வேதத்தை முறையாக படிக்க விருப்பமா? வேத பாடங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள பைபிள் ஸ்டடி என டைப் செய்து 9962154036 என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கூடியிருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாம் ஒரு சில வேத வசனங்களை நாம் தியானிக்கலாம். நம்ம வேதாகமத்தில் நம்ம எப்பவுமே பார்க்குறோம், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதான ஆசீர்வாதங்கள். நம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை? நிறைய பேர் கேட்குறாங்க, என்னப்பா எப்போ பார்த்தாலும் கிறிஸ்து கிறிஸ்து கிறிஸ்துன்னு இருக்கிறீங்க, ஏன் கிறிஸ்துவே என்ன பண்ணுறீங்க, எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்கீங்களே, எப்போ பார்த்தாலும் இந்த ஒரு விஷயங்களையே பேசி கொண்டு இருக்கிறீங்களே, ஏன் கிறிஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏன் இப்படி பிடிச்சு கொண்டு இருக்கீங்க, ஏன் கிறிஸ்துவை இப்படி பிடிச்சு கொண்டு இருக்கீங்க, ஏன் எப்போ பார்த்தாலும் கிறிஸ்துன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறது. கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறதுனால, நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனால கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதான ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றிருக்கிற ஒவ்வொருவருக்குமே இன் கிரைஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இன் கிரைஸ்ட். ஸோ என்ன இருக்குது இன் கிரைஸ்டில்? ஏன் கிறிஸ்துவுக்குள்ளே ஒருத்தர் இருக்கணும், ஏன் ஒருத்தர் கிறிஸ்தவனாக இருக்கணும்? அப்படி கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால அவனுக்கு என்ன ஒரு நன்மை கிடைக்குது, அவனுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்குதுன்ற விஷயங்களை தான் இதனால் பார்க்க போகிறோம். ஸோ இன் கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்குள் ஒருவன் ஞானஸ்தானம் பெற்றவனாக இருந்தால் அவனுக்கு கிடைக்கிறதான நன்மைகள், அவனுக்கு கிடைக்கிறதான ஆசீர்வாதங்களை கவனிக்கலாம். முதலாவது எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை இங்கே வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் கிறிஸ்துவுக்குள், ஆங்கிலத்தை இப்படி சொல்லுவாங்க, இன் கிரைஸ்ட், இன் கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிருக்கார். ஏன் ஒருத்தர் கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்தானம் பெற்றவருக்கு என்னப்பா கிடைக்குது? ஏன் ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்கிறாங்க? ஏன் கிறிஸ்தவனா வாழ்றாங்க? ஏன் கிறிஸ்து அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஆவிக்குரிய சகல விதமான ஆசீர்வாதங்கள், என்னென்னலாம் ஆசீர்வாதங்கள் தேவன் வைத்திருக்கிறாரோ, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லா ஆசீர்வாதங்களும் ஒருத்தனுக்கு கிடைக்குது. ஒருத்தர் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்கிற பொழுது, ஒரு கிறிஸ்தவனாக ஆகிற பொழுது அவனுக்கு ஆவிக்குரிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கிடைக்குது.
ஆசீர்வாதங்கள் எதுவும் விட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, தடைப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. ரோமருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நாம் வாசி. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுகிறார்கள். ஒருவர் நீதிமானாக்கப்படுகிறது கிறிஸ்துவுக்குள் அல்லது இயேசுவுக்குள், இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு, இயேசுவில் உள்ள, in Christ or in Jesus they get the redemption. நரகத்திலிருந்து மீட்கப்படுகிறார்கள், மீட்பு கிடைக்குது, பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிறார். ஸோ இதெல்லாம் எங்கே கிடைக்குதா? கிறிஸ்துவுக்குள் தான் கிடைக்குது, இயேசுவுக்குள் தான் இதெல்லாம் கிடைக்குது. வேற எங்கேயுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. சரி, மூணாவது விஷயத்துக்கு போயிடலாம். ரோமருக்கு எழுதிருவோம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கலாம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன். ஒருத்தர் நித்திய ஜீவன் கிடைக்குது, அவன் பரலோக வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அவன் பரலோகத்தில் போல போய் நீடிய காலமாக வாழ வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக தான் அது நடக்கும். இயேசு கிறிஸ்துவினால் தான் அது நடக்கும். இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும், அவரால் உண்டாகிற நித்திய ஜீவன். IN Christ, அவரால் கிடைக்கிறதான நித்திய ஜீவன். இப்போ இயேசு இல்லாமல் ஒரு மனிதனுக்கு ஆவிக்குரிய எந்த ஆசீர்வாதமும் கிடைக்காது, எந்த ஒரு மீட்பும் கிடைக்காது, அவனுக்கு நித்திய ஜீவனும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. சரி, நாலாவது விஷயத்துக்கு போயிடலாம். அதே ரோமர் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 38, 39ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமையிலானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் அப்படின்னு வாசிக்கிறோம். எதை விட்டு? தேவனுடைய அன்பை விட்டு, கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு. இந்த தேவனுடைய அன்பு, தேவன் ஒருத்தர் மேல அன்பு செலுத்துறார். எப்படி அன்பு செலுத்துறார்? அந்த அன்பு கிறிஸ்து இயேசுவில் உள்ள அன்பு, கிறிஸ்து இயேசுவின் மூலமாக கிடைக்க பெறுகிறதான அன்பு. நம்ம இதான வாசிக்கிறோம் யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரை தந்தவர் கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்றாருன்னா நம்ம நேசிக்கிறார். அந்த அன்பு கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்கா. தேவனுடைய அன்பு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. அப்ப தேவன் நம்ம நேசிக்கிற அன்பு கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்கு.
ஐந்தாவது விஷயத்துக்கு போய், கிறிஸ்துவுக்குள்ளே இருப்பான் அப்படின்னா, கிறிஸ்தவனாக இருப்பான் அப்படின்னா அவனுக்கு என்ன கிடையாதுன்னா ஆக்கினை தீர்ப்பு இல்லை. வாசிக்கலாம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, தண்டனை கிடையாது. யார் கிறிஸ்துக்குள்ள இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தண்டனை கிடையாது, ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. கிறிஸ்துக்குள் இருக்கிறவர்களுக்கு இந்த தண்டனை கிடைக்காது. அப்ப கிறிஸ்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம், தண்டனை கிடையாது, ஆனால் ஆசீர்வாதங்கள் உண்டு. கிறிஸ்துக்குள்ள இருக்கிறவங்க மீட்கப்படுகிறாங்க, கிறிஸ்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்ப ஏன் கிறிஸ்து கிறிஸ்து அவர்கிட்ட வந்தாதான் மீட்பு கிடைக்குது, பரலோகம் கிடைக்குது. அவர்கிட்ட வந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? மீட்பு கிடைக்கும், நமக்கு ரட்சிப்பு கிடைக்கும், நித்திய ஜீவன் கிடைக்கும், நிலையான வாழ்க்கை கிடைக்கும், ஆவிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசி. ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரட்சிப்பை நித்திய மகிமையோடு பெற்றுக்கொள்ளும்படி சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாய் சகிக்கிறேன் வாசிக்கிறோம். அதாவது பாருங்க, ரட்சிப்பு, இந்த ரட்சிப்பு கூட கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரட்சிப்பு. யாரால உண்டான ரட்சிப்பு? கிறிஸ்து இயேசுவினால் உண்டானதான ரட்சிப்பு அப்படின்றத நம்ம வாசிக்கணும். அப்ப ரட்சிப்பு கூட, ரட்சிப்புனா என்ன? பாவ மன்னிப்பு. ஸோ இந்த பாவ மன்னிப்பு கூட கிறிஸ்துவின் மூலமாக தான் நமக்கு கிடைக்குது, கிறிஸ்துவினால தான் கிடைக்குது. ரோமருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்போம் அப்படின்னா, இப்படி நாம் அவருடைய, எவருடைய, இயேசுவினுடைய அல்லது கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோப் ஆக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அவராலே, இயேசு கிறிஸ்துவினாலே, இயேசு கிறிஸ்துவினாலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். அப்ப இயேசு கிறிஸ்துவினால தான் ரட்சிப்பு, இயேசு கிறிஸ்துக்குள்ளதான் ரட்சிப்பு. அப்ப ஏன் கிறிஸ்து வேண்டும்? ஏன் இயேசு இயேசுன்னு சொல்றாங்க? ஏன் கிறிஸ்து கிறிஸ்து அப்படின்னு சொல்லிக்கிறாங்க? ஏன் எப்போ பார்த்தாலும் இயேசுவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க மற்றவங்ககிட்ட அப்படின்னா, ஏன் மும்முரம் காட்டுறாங்க? இதில் மற்றவங்களோட இயேசுவை பகிர்ந்து கொள்ளுகிற ஏன் இந்த விஷயங்களை மும்முரம் காட்டுறாங்க அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா இயேசுக்குள்ளே இவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருக்கு. ஒருவேளை தெரியல அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் அப்படின்னு வாசிக்கிறோம். அப்போ யாரால பரிசுத்தமாக்கப்பட்டோம், யாருக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டோம் அப்படின்னா கிறிஸ்துவுக்குள் அப்படின்றத வாசிக்கிறோம். நம்ம கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்போ கிறிஸ்துவுக்குள்ள இவ்வளவு ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இருக்கு. அப்போ நான் ஏன் கிறிஸ்தவனாக இருக்கிறேன்? இன்னைக்கு நிறைய பேர் நான் ஏன் கிறிஸ்தவனாக இருக்கிறேன்னு கூட தெரியாமல் இருக்கிறாங்க. ஓ, இவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருக்குது, அதனால தான் நான் கிறிஸ்தவனாக இருக்கேன்னு கூட தெரியாமல் இருக்கிறாங்க. ஏன்னோ நானும் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லிக்கிற மக்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. இல்லை இதை குறித்ததான எந்த அறிவும் இல்லாமையும் மக்கள் என்ன பண்ணுறாங்க, இருக்கிறாங்க. அப்போ கிறிஸ்துவுக்குள் இவ்வளோ நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் பரிசுத்தமும் ரட்சிப்போம் மீட்போம் பரலோகமும் இவை எல்லாமே கிறிஸ்துவுக்குள் தான் இருக்கிறது. அப்போ கிறிஸ்துவுக்குள் ஒருவன் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டால் இது எல்லா காரியங்களும் அவனுக்கு கொடுக்கப்படக்கூடியவைகளாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசி. அதென்னவெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஒப்புரவாகுதல், கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி, ஒப்புரவாகுதல். இந்த ஒப்புரவாகுதல் என்ன அப்படின்னா, ஒப்புரவாகிறது ரெண்டு பேரும் ஒன்றா சேருதுன்னு அர்த்தம். யார் ஒன்றா சேருது? அதாவது மனிதனோ தேவனோ பாவத்து நிமித்தம் பிரிந்திருக்கிறார்கள். அப்படி பிரிந்திருக்கிற அவர்களை கிறிஸ்து ஒன்று சேர்க்கிறார். நாம் தேவனிடத்துல போய் வாழ முடியாத ஒரு நிலை ஏன் இருக்கு அப்படின்னா, மனிதன் பாவம் செய்கிறான். அப்போ பாவம் மனிதனை பிரிக்கிறது. ஏசாயா புத்தகத்தில் வாசிக்கிற ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஸோ மனிதன் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். மனிதன் தேவனை விட்டு பிரிந்து விடுகிறான். அப்படி பிரிந்த மனிதனை கிறிஸ்து தான், கிறிஸ்துவுக்குள் தான், கிறிஸ்து மட்டும்தான் என்ன பண்றாருன்னா ஒப்புரவாக்குறார், ஒன்னா சேர்க்கிறார், ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்கிறாரு. ஸோ இந்த காரியம் கிறிஸ்துவால மட்டும்தான் நிறைவேறுகிறது. அப்போ கிறிஸ்துவுக்குள் தான் இந்த காரியங்கள் நிறைவேறக்கூடியவைகளாக இருக்கிறது. அப்போ ஏன் கிறிஸ்து அப்படின்னா, நம்மையும் தேவனையும் ஒன்று சேர்க்கக்கூடியவர் கிறிஸ்து மாத்திரம்தான். ஒப்புரவை ஆக்குகிறார், கிறிஸ்துவுக்குள் ஒப்புரவாக்குறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள், எப்படிங்க, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். தேவன் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் நாம் செய்த மீறுதல்களையும் நாம செய்த எல்லா விதமான தீமையான காரியங்களையும் தேவன் மன்னித்தார். எப்படி மன்னித்தார்? கிறிஸ்துவுக்குள் மன்னித்தார்.
கிறிஸ்துவுக்குள் தேவன் மன்னித்தது போல. அப்படி கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அவன் எப்போ புது சிருஷ்டி ஆகிறான்? கிறிஸ்துவுக்குள் இருக்கும்பொழுதுதான் புது சிருஷ்டி ஆகிறான். பிரியமானவர்களே, நாம நிறைய வார்த்தைகள் ரிப்பீட்டடாக, அதாவது தொடர்ச்சியாக கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள், இயேசுவுக்குள் அப்படின்ற வார்த்தையோ அப்படி திரும்ப திரும்ப வாசிச்சோம் புதிய ஏற்பாட்டில். அப்போ புதிய ஏற்பாடு சொல்லுகிற உபதேசம் என்ன? கிறிஸ்துவுக்குள் தான் எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கு. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கு. கிறிஸ்துவுக்குள்ள என்ன இருக்கு? மீட்பு இருக்கு. கிறிஸ்துவுக்குள்ள என்ன இருக்கு? ரட்சிப்பு இருக்கு. கிறிஸ்துவுக்குள்ள என்ன இருக்கு? பரிசுத்தம் நமக்கு கிடைக்குது. தேவனுடைய அன்பு நமக்கு கிடைக்கக்கூடியவைகளாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ள நாம் இருப்போம் அப்படின்னா, கிறிஸ்தவனாக நாம் இருப்போம் அப்படின்னா நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, தண்டனை கிடையாது. ஏன்னா தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், நமக்கு ரட்சிப்பை அருளுகிறார். அதனால நமக்கு தண்டனை கிடையாது. இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் கண்டிப்பா இருக்கணும். கிறிஸ்துவுக்குள் இருந்தாதான் இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும், இந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த பாக்கியம், இந்த ஸ்லாக்கியம், இந்த கிருபை, இந்த ரட்சிப்பு இவ்வளவு நமக்கு கிறிஸ்துவுக்குள்ளதான் கிடைக்கும். அப்போ நீங்க நாம கிறிஸ்தவனாக கிறிஸ்துவுக்குள் வாழ்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும். ஒருவேளை உங்களை யாராவது கிறிஸ்துவுக்குள் இல்லாதவர்களாக, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெறாதவர்களாக இருப்பீர்களானால், முதலாவது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கப்படப்பட்டு 3 நாளை உயிரோடு எழுந்தார் என்ற கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உங்கள் காதனால கேள்விப்பட்டு, இதை செய்த இயேசு தேவனுடைய குமாரன் என்பதை உங்கள் காதனால கேள்விப்பட்டு, இந்த சுவிசேஷத்தை நீங்கள் உங்கள் காதல்களால் கேள்விப்பட்டு மனப்பூர்வமாய் இயேசு என்னுடைய பாவத்திற்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளை உயிரோடு இருந்தார் என்பதை விசுவாசித்து, இதை செய்த இயேசு தேவனுடைய குமாரன் என்பதை நீங்கள் மனப்பூர்வமாய் விசுவாசித்து உங்கள் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி, உங்கள் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி இயேசு தேவனுடைய குமாரன் என்பதை உங்கள் வாயினால் அறிக்கையிட்டு கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டீங்கன்னா இப்போ சொல்லப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கிடைக்கும். கடைசியாக நம்ம ஒரு வசனத்தை வாசித்து நிறைவு செய்யலாம். ரோமருக்கு எழுதிய நிருபம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 22ஆம் வசனத்தில், அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவ நீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. அப்ப எனக்கு கிடைக்குமா? எனக்கு இந்த ஆசீர்வாதங்களாக கிடைக்குமா? கிறிஸ்துக்குள் இருக்கிற இந்த ஆசீர்வாதங்களை எனக்கும் கிடைக்குமானா? உங்களுக்கும் கிடைக்கும். வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது, விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். அப்ப இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பலிக்கும். இன்று நீங்க இயேசுவை விசுவாசித்தீங்கன்னா, அவருடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கப்படப்பட்டு மூன்றாம் உயிரோடு எழுந்தார் என்பதை விசுவாசிப்பீங்க அப்படின்னா, அவர் தேவனுடைய குமாரன் என்பதை நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னா, மனம் திரும்பி இயேசு தேவனுடைய குமாரன் என்பதை வாயினால் அதை கேட்டு கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னா, கிறிஸ்துவின் சபையில ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னா உங்களுக்கும் அது வந்து பலிக்கும். வித்தியாசமே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில அது பலித்திருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக அது பலிக்கும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்களையும் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை உற்சாகப்படுத்தும். இவ்வளவு நேரமும் தேவனுடைய வார்த்தைகளை பொறுமையாய் கேட்டதான உங்களை ஒருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அநேக தேவனுடைய வார்த்தைகளை சேனல் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வருகிறோம். தொடர்ந்து கேளுங்க. அநேகர் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக இதை அநேகருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.
நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.